இணையவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் பரபரப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அஷ்டமி நவமி அப்படின்னு கணக்கெடுத்ததுனால என்னமோ தெரியல, இன்னும் பரபரப்பாகாமல் சுறுசுறுப்பாகாமல் எனக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கே இன்னும் ஒரு வாரம்தான் இருக்கின்றது. இன்னும் வந்து கூட்டணி முடிவு செய்யாத சூழ்நிலையில், இன்னும் வேட்பாளர் அறிவிக்கப்படாத சூழ்நிலையில், இன்னும் பிரச்சாரத்தை தொடக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. அவசர அவசரமாக பரபரப்பாக தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு தான் இங்கே கீழே இருந்து கன்னியாகுமரியிலேருந்து எலெக்ஷனை கொண்டு போய் இமயமலையில் முடிப்போன்னு ஆரம்பிச்சிருப்பாங்க போல இருக்கு. அறிவித்து விட்டார்கள். இன்றும் அந்த குழப்பங்கள் தொடர்ந்து நீடித்து கொண்டு இருக்கின்றது. இதற்கிடையில் ஒரு யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஒரு சர்வே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர், அந்த சர்வேயை பற்றி பேசலாம், அதோட உண்மை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தார்கள். அந்த சர்வே மட்டும் இல்லை நண்பர்களே, நிறைய ஊடக நண்பர்களும் சரி, இந்த வீடியோக்களை பார்த்துவிட்டு ஃபோன் செய்வர்களும் நண்ப சரி நண்பர்களும் சரி, டெல்லியிலிருந்து நிறைய நம்முடைய பத்திரிகையாளர் நண்பர்கள் நிறைய இருக்கார்கள். அவர்கள் தமிழ்நாட்டில் எடுத்த சர்வே, ரொம்ப பிரபல சேனல்களில் எடுத்த சர்வேக்கள் உள்ள நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் நிறைய காலங்களில் நம்மள்ட்ட தொடர்ந்து தொடர்பில் தான் இருக்கின்றார்கள். நான் தொடர்ந்து பேசுவதில் இருந்தும் அவர்களுடைய அவர்களிடமெல்லாம் நான் பேசிய பேசியதை வைத்தும், இந்த யூடியூப் சேனல் கொடுத்த சர்வேயை வைத்தும், நண்பர்கள் கொடுத்த சர்வே கணக்கை வைத்தும் சொல்லும்போது நான் சொல்லக்கூடிய ஒரு உண்மை என்ன அப்படின்னு கேட்டீர்கள் கேட்டீர்கள் என்றால், இந்த அதிமுக கட்சி சீக்கிரம் விரைவில் வந்து ஒரு நல்ல கூட்டணியை, ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது மாதிரி இன்றைக்கு இன்றைய பொறுத்தவரையிலும் அதிமுக, தேமுதிக, பாஜக மற்றும் பாமக போன்ற கட்சிகள், எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைத்து, எல்லா எதிர்க்கட்சிகளும் பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் அமைத்து அந்த கூட்டணியை அமைத்து கூட்டணியை வலுப்படுத்தி தமிழகத்தில் நின்று இருந்தால் நாற்பதும் நாற்பதும் தமிழ்நாடு புதுவையை சேர்ந்த நாற்பதும் நாற்பதும் அவர்களுக்கு தான் வந்து சேரும். ஆனால் இந்த கூட்டணி களம் என்பது ஐயா எடப்பாடிக்கு கே பி முனுசாமி போன்ற மூணுசாமிகள், நடுத்தர் நாராயணர்கள் கொடுத்த சில அட்வைஸ்னால் அது உடஞ்சி போய் திக்கு திணறி போய் நின்று கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் இதில் இருக்கிறதுலே சோ ஐயா சொல்வது போன்று இருக்கிறதுலே ஒரு நல்ல கூட்டணியை, ஒரு பெஸ்ட்டு கூட்டணியாக அமைச்சு வரணும். அதை வந்து ஓரளவேனும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்னாச்சும் வெற்றி கனியை கிடைக்க வேண்டும். ஏனென்றால் எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படிங்கிறது எப்பொழுதுமே அறுவடை ஆகி கொண்டிருக்கும். தான் வந்து எலெக்ஷன் விதி, எழுதப்படாத விதி. ஆளுங்கட்சி, நான் ஒவ்வொரு பதிவும் சொல்லிக் கொண்டிருப்பது ஆளுங்கட்சி தோற்று எதிர்க்கட்சி ஜெயிக்க வேண்டும் என்பதுதான். போன தேர்தலில் ஒட்டுமொத்தமாக திமுகவை காலி பண்ணி நினச்சி கூட பார்க்க முடியாத சூழ்நிலைக்கு வந்து என்னுடைய ஆளுங்கட்சி தோற்று அதிமுகவுக்கு தான் மிக பெரும் வெற்றி. அதுக்கப்புறம் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு கடந்த எலெக்ஷனில் திமுக திமுக கூட்டணிக்கு தான் முழு முழு ஓட்டும். அப்படி இருக்கும்போது இந்த எலெக்ஷனில் எதிர்ப்பு ஓட்டுகளை கூட்டணி கட்டமைப்பை சரியாக கட்டணி அமைச்சிருந்தாக்கா முப்பத்தொம்போதும் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கான தான் பெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கை தவறு விட்டு விட்டார்கள். அப்படி இருந்தும் ரெண்டு வட மாவட்டங்கள் நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால், அந்த வட மாவட்டத்தில் மட்டும் பலமுள்ள ஒரு கட்சியை எடுத்துக்கொண்டோம் என்றால் எல்லா தேர்தலிலும் அந்த அந்த யூடியூப் சேனலில் சொன்ன சர்வே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டுகள் தான் இருக்கின்றது. அதுவும் ஒரு ஆறு ஏழு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வட மாவட்டங்களில் இருக்கிற ஓட்டுகள் தான். தென் மாவட்டங்களில் ஒன்று கூட கிடையாது. தென் மாவட்டங்களில் அந்த கட்சிக்கு எங்கேயுமே கிடையாது. அதுவும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை இருக்கும்போது அதில் ஒரு பிரபல தலைவர்கள் பிரபல ஓட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கும் பிரியும், பெயர் சொல்ல விரும்பவில்லை. அதே மாதிரி அதிமுகவும் வலிமையாக இருக்கும். மூன்று கட்சிகளுக்கு பிரியும். என்ன சொல்லப்போனால் தேமுதிகவுக்கும் சொல்லப்போனால் அந்த வட மாவட்டங்களில் அதே இடத்துல சமமான ஓட்டு இருக்குது. அந்த ஒரு ஒரு ஜாதிய அமைப்பு ஜாதிய கட்சி உள்ளுக்குள் வரும்போது பட்டியல் இனத்தவர்கள் பெரும்பாலும் புறக்கணித்து அது ஒரு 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 குழப்பமான சூழ்நிலையில் தான் போய் கொண்டிருப்பார்கள். இந்த அதிமுக மாஞ்சி மாஞ்சி ஏன் அவர்களுக்கு அதிமுகவும் பிஜேபியும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள்ட்ட இருப்பது நாலு பர்சன்ட் ஓட்டு தான். அப்படியும் வந்தார்கள் என்றால் தெளிவாக அவர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆறு ஏழு தொகுதியை வாங்கிட்டு போயிடுவாங்க. அவர்களால் யாருக்கு லாபம்? கண்டிப்பாக கூட்டணி வைக்கக்கூடிய லாபம் கட்சிக்கு எந்த கட்சிக்கும் லாபம் இல்லை, அவர்களுக்கு மட்டும்தான் லாபம். ஏதோ ஒரு சீட்டு மூணு சீட்டு ஏதோ ஒன்று ஜெயித்தாலும் அவங்களுக்கு மெஜாரிட்டி உள்ளதில் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் இப்போ அந்த சர்வேல சொல்வது போன்று, அதே அந்த சர்வேலையும் சொல்வது போன்று மற்றபடி பிரபல சேனல்கள் பல சர்வேர்களும் வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட தேமுதிகவுக்கு ஐந்து பர்சன்ட்லேருந்து ஆறு பர்சன்ட்லேருந்து பதினோரு பர்சன்ட் வரலும் ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரி டு வட சென்னை வரலும் தமிழ்நாட்டோட உச்ச வரலும் பரவலாக வந்து ஓட்டு வங்கி பெருகி இருக்கின்றது. விஜயகாந்தோட இழப்புக்கு அப்புறம் அது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி எடுத்து தான் போய் நிற்கின்றது. ஆகவே எந்த குழப்பமும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் தெளிவான ஒரு கூட்டணியை அமைத்து தெளிவான ஒரு கணக்கோடு பயணிக்கும் போது தேமுதிக எங்கு சேர்கின்றதோ அந்த கூட்டணி பலமான வெற்றியும் பலமான ஓட்டு கணக்கையும் எல்லாருடைய ஓட்டு வங்கி இழப்புகளையும் சரி செய்யும் என்பது தான் அந்த யூடியூப் சேனல் சொல்கிறக்கூடிய சர்வே. என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லும் சர்வே. மற்றபடி எனக்கு அங்கேருந்து இந்த தொடர்ந்து பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் ஃபோன் செய்து சொல்லக்கூடிய நண்பர்கள் எல்லோருமே சொல்லக்கூடிய உண்மை உண்மை நிலவரம், கள நிலவரம் கள நிலவரம் தேமுதிகவுக்கு அபரிதமான ஓட்டு வங்கி இருக்கின்றது. அதிமுக தேமுதிகவுக்கு உரிய மரியாதையை கொடுத்து அவர்களை கூட்டணியில் சேர்த்து அவர்களுக்குள்ள ஓட்டை அறுவடை செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. உண்மையான களத்தை, உண்மையான தேமுதிகவின் கள நிலவரத்தை ஐயா எடப்பாடியிடம் கொண்டு போய் சேர்ப்பவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. ஏனென்றால் கே பி முனுசாமி போன்றவர்கள் ஜாதிய பாசத்தினால் தேமுதிகவின் அதீத வளர்ச்சியை மறைக்கின்றார்கள். அதனால தான் ரெண்டு மூணு நாட்களாக விவாத பொருட்களாக மன்சூர் அலிகான் போன்ற காமெடியர்களை கூப்பிட்டு வச்சு அந்த கட்சி ரெண்டாக பிச்சுக்கிட்டு மூணாக பிச்சுக்கிட்டு தலைகள் தெரிஞ்சுக்கிட்டு நிற்கிது. இது மாதிரியெல்லாம் ஒரு காமெடி வாழ்க்கை எப்பொழுதுமே நடந்தது கிடையாது. இந்த அதிமுக சரித்திரத்திலே பிரம்மாண்டமான தோல்வி அடைந்த போது கூட எப்படியாப்பட்ட சரித்திரம் கிடையாது. இப்பொழுது கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி நாலு எம்பிக்கள் வச்சுருக்காங்க. ஆப்போசிட்டில் போய் எல்லாம் சேர்த்து ஒரு அறுபத்தி நாலு எம்எல்ஏக்கள் வச்சிருக்க ஒரு கட்சிக்கு இந்த மாதிரி அவல நிலை இல்லை. கிட்டத்தட்ட ஆளுங்கட்சிக்கு ஈக்குவலான பவர் இருக்குது. ஓட்டு சதவீத ரீதியாக பார்க்கும்போது அதிமுகவுக்கு பலமான ஓட்டு சதவீதம் இருக்குது. இந்த சிதறை ஈடு செய்யக்கூடிய இழப்புகளை வந்து தேமுதிக சரி செய்யும், தேமுதிக சரி செய்யும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்துக்கொண்டு உடனடியாக கூட்டணி அறிவித்து பிரச்சாரத்துக்கு சென்று நல்ல வேட்பாளர்களையும் பலமான வேட்பாளர்களையும் வைத்து பிரச்சாரங்களையும் நல்ல பேச்சாளர்களை வைத்து அந்த உண்மையான விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்தால் ஒரு நல்ல வெற்றியும் அபரிதமான வெற்றியும் அதிமுக தேமுதிக இல்லை தேமுதிக எந்த சைடு சேர்கின்றதோ அந்த கூட்டணி அடையும் என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். இது போன்ற அற்புதமான சுவாரஸ்யமான சுவாரஸ்யமான பதிவுகளை ஆன்மீகம், விளையாட்டு, அரசியல், சினிமா போன்ற எல்லா பதிவுகளையும் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம AMIRTHAHARA சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.